Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் கொழுக்கட்டை மாவு கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்க்கணும். அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சில மாவு தண்ணி ரொம்ப அதிகமாக இழுக்கும், சில மாவு தண்ணி குறைவாக இழுக்கும். பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இதை மூடி வச்சுக்கலாம். மாவு இந்த சூட்டிலே நல்லா வேகட்டும். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடாகட்டும். நெய் சூடானதும் ரெண்டு கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து விட்டுறலாம். நல்லா வறுபடட்டும். இப்போது தேங்காய் நல்லா வறுபட்டாச்சு. இதோட ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நார்மல் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சாச்சு. இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போது மாவு நல்லா வெந்துடுச்சு. கை பொறுக்க சூடு வந்ததும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா பிசைஞ்சாச்சு. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இன்னொரு வாட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்ச பிறகு ரெண்டு விரல்களை வச்சு இதை மாதிரி நல்லா விரித்து விடுங்க. நல்லா பூரணம் வைக்கிற மாதிரி நல்லா விரித்து விடுங்க. இப்போது நல்லா விரிச்சாச்சு. பூரணம் வச்சுக்கலாம். வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா க்ளோஸ் பண்ணி விடுங்க.
நல்லா க்ளோஸ் பண்ண பிறகு லைட்டாக உருட்டி விட்டுக்கலாம். இதே மாதிரி நல்லா உருட்டி விடுங்க. கால் கப் அளவு பாஸ்மதி அரிசியை ரெண்டு மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டையை எல்லா பக்கமும் நல்லா அழுத்தி விடுங்க. அரிசி இதில் ஒட்டணும். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் முக்கி எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதும் கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வெந்தனா கொழுக்கட்டை நல்லா ஹார்ட் ஆகிரும். அதனால் பத்து நிமிஷம் வெந்தாலே போதும். இப்போ பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. அரிசியெல்லாம் ஒரு முக்கால் விழுக்காடு நல்லா வெந்திருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.